மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி. கருப்பையருக்கு சொன்னார் அறுத்துட்டியா? பத்து பேர் கூட படுக்க சொன்னாரே, நீ படுத்துட்டியா? இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்போ தான் உன்னை பெரியார் இஷ்டம் எடுத்துக்க முடியும்.
சொல்றாங்கன்னா மதிவதனி போன்றவர்கள் சீமானும் அவரோட பிள்ளைகளும் போய் மாடு மேய்க்கிட்டோம், நாங்க படிச்சு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
சரி, ஆ நீங்கள் படித்து போயிட்டீங்க, படித்து போயிட்டு எதை திங்க போகிறீங்கிற கேள்வி இருக்குது.
கரெக்டு தானே? எல்லாரும் படிக்க போயிட்டா யார் விதை விதைக்கிறது, நாத்து நட்டுறது? ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டங்களெல்லாம் இந்தியாவோட முதன்மை தொழிலே விவசாயம் மட்டும்தான். ஆனாலும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு கூட கிடைக்காம மலையா, பினாங்கு, இலங்கை மாதிரியான தீவுகளுக்கெல்லாம் தமிழர்கள் அடிமையா விற்கப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு மூணு வேளை சோறுக்கு ஆறு வேளை சோறு சாப்பிட்டு மேற்கொண்டு நொறுக்கு தண்ணி வேற சாப்பிட்டு சாப்பிட்டது செரிக்காம காலையில ஜாக்கிங் போறாங்க. ஜாக்கிங்.
நீ டாக்டர் ஆகுங்கிற, நான் டாக்டரே வரக்கூடாதுங்கிறேன். ஒரு நாட்டில் டாக்டரே மருத்துவரே இல்லாத ஒரு நாடு இருக்கும் பொழுது அங்கே நோயற்ற மனிதன் வாழறான்னு பொருள்.
என்ன ஒரு அறிவாளியா பேசுறாருல. அவர் இருக்கிற இயக்கம் என்ன இயக்கம்னு பார்த்து பேசாம நம்மளும் அதுல போய் சேர்ந்துருவோமா? ஒரு நாட்டுல மருத்துவரே இல்லாத நாடு இருக்குன்னா அங்க நோயற்ற மனிதர்கள் வாழ்றாங்கன்னு பொருள். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் மருத்துவர்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா அப்போ காலரா, அம்ம நோய் வந்து கொத்து கொத்தா இறக்குறவங்க, போலியோ மூலமா நடக்க முடியாம போனவங்க, குழந்தை பிறக்கும் போதே இறப்பு விகிதம் அதிகமாகவும், பிரசவ காலத்திலே தாயோட இறப்பு விகிதம் அதிகமாகவும் ரொம்ப அப்ப இருந்துச்சு. இப்ப கிடையாது.
ஒரு நாட்டில் வழக்கறிஞர்களே இல்லாத ஒரு நாடுன்னா குற்றமற்ற நாடுன்னு பொருள்.
வக்கீலே வேணான்றேன். ஒரு நாட்டுல வக்கீல் இல்லாத நாடு இருக்குன்னா அங்க குற்றமற்றவர்கள் இருக்கிறாங்கன்னு பொருள். கழுவு மரம் தெரியுமா? கழுவு மரம் பண்டைய காலத்துல தப்பு பண்ணவங்களெல்லாம் கழுவு மரத்துல ஏத்தி மரண தண்டனை கொடுத்தாங்களே, அப்போ வக்கீல் இருந்தாங்களா? கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடு நேர் அப்படின்னா தப்பு பண்ணவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுன்றது பயிர்களை காக்குறதுக்காக களை எடுக்கிறதுக்கு சமம்னு நான் சொல்லல, முப்பாட்டனார் வள்ளுவர் சொல்லியிருக்காரியா. வள்ளுவர்.
அந்த அவர் என்ன காந்தலட்சுமி அவளை தான் நீ சொல்கிறது. மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, அவ இயற்பெயர் காந்தலட்சுமி.
அவ பேரு காந்தலட்சுமியா? வயசுல மூத்தவர் தான், என்ன இருந்தாலும் கொஞ்சம் மரியாதை கொடுத்துருக்கலாம்.
மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல.
எது தேச தலைவரோட மனைவி பேர் சொல்ல வரலையா? உங்களுக்கு வரலன்றதுக்காக உங்க இஷ்டத்துக்கு காந்தலட்சுமி, கந்தகலட்சுமி, விஜயலட்சுமின்னு பேர் வச்சுக்கலாமா? அப்போ அவங்களோட இயற்பெயர் மதிவதனி இல்லையா? எனக்கு என்னமோ அவங்க அப்பா தமிழ்நாட்டோட விடுதலை புலிகள் இயக்கத்துல இருந்ததாகவும், பொண்ணு பிறந்ததுனால மதிவதனின்னு பேர் வச்சதாகவும், பையன் பிறந்திருந்தா பிரபாகரன் பேர் வச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பொய் சொல்லிட்டாங்க போல. இந்த சார் தான் மதிவதனி அவங்களோட ஹெட்மாஸ்டரே சொல்றாருல, காந்தலட்சுமி உள்ளேனையா, அவருக்கு தெரியாதா?
இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட. கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? பத்து பேர் கூட படுக்க சொன்னாரே, நீ படுத்துட்டியா?
பத்து பேராங்கய்யா? பெரியாரே சொன்னாரா? எந்த புக்கில் சொன்னாரு? அவரை கைப்பட எழுதுனதா? ச்சே, நான் மனுஷன் இருந்தாலு ரொம்ப மோசம்ல.
ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? ஓ, அதெல்லாம் பெரியாரிஸ்ட்டுக்கிட்ட இருக்கு. இன்னும் பொது உடைமை ஆக்காமல் இருக்காங்கல்ல பெரியாரோட நூல்களெல்லாம். அப்புறம் எப்படி நீங்கள் பேசுறீங்க இதெல்லாம்? ஓ, ஆதாரமே இல்லாமல் எதனால் நீங்கள் பேசுவீங்கல்ல, தெரியாமல் கேட்டுட்டேன் நான்.
இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்போ தான் உன்னை பெரியாரிஸ்டாக நான் எடுத்துக்க முடியும். நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு ஐம்பது பேர் படுத்திருக்கணும்.
கரெக்டாக தானேங்க சொல்கிறாரு. இதில் நம்ம கோவப்படக்கூடாது. ஒருத்தரை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்னா அவங்க சொல்கிற வழிப்படிலாம் நடக்கணும். இப்போ அவருக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஜோதிபா புலே, அம்பேத்கர் அவர்களோட புகைப்படங்கள்லாம் இருக்குது. ஐயாவோட வயசுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிபா புலே மாதிரி ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு இலவச பள்ளி திறந்திருக்காரு. அம்பேத்கர் அவர்கள் மாதிரி சமூக சீர்திருத்தங்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு அவர். தெரியுமா உங்களுக்கு?
இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்போ தான் உன்னை பெரியாரிஸ்டாக நான் எடுத்துக்க முடியும்.
ஹோ, பெரியாரிஸ்ட்டுன்னு ஒரு பொம்பளை பிள்ளை சொன்னால் அப்போ நீ எத்தனை பேர் கூட இருந்தேன்ற சான்று கேட்பீங்க. அப்போ நீங்கள் ஒருவேளை ஆட்சிக்கு வந்தாலும் இதே மாதிரி சான்று கேட்பீங்களா?
ஒரே ஒரு வழி இருக்கு. மொத்த பெரியாரிஸ்டும் ஏன் நீங்க தீ குளிக்க கூடாது? நீங்க தீ குளிச்சா அவர் பெரியார பேச விட்டு வரல.
ஹோ, பெரியாரிஸ்ட்டுன்னு சொன்னால் செத்துடணும். அப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு இருபது வயசு பையன் எனக்கு பெரியாரை பிடிக்கும்னு சொன்னால் உன் கொள்கை உனக்கு, என் கொள்கை எனக்கு அப்படின்லாம் சொல்ல மாட்டீங்க. சாவு சாவும்ல அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஒரு பொண்ணை பொது வெளியில் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுகிற இவங்கெல்லாம் பெண்கள் இல்லாத போராட்டம் எப்படி புரட்சியாகும் அப்படின்னு சொன்ன அந்த போராளியோட பேரை எப்படித்தான் யூஸ் பண்ணுறாங்களோ. இவங்க சொல்கிற அந்த தேச தலைவர் மட்டும் இந்நேரம் இருந்திருந்த அத்தா நிக்கிருட்ட கிருட்ட கிட்டு டக்கு ரிட்டக்கு ரிட்டக்கு ரிட்டக்கு.